வாழ்க நலமுடன் நம்ம உடம்பு நம்ம உயிர் வாழறதுக்கு தேவையான சக்தியை ஒவ்வொரு நொடியும் தயார் பண்ணிக்கினே இருக்குது அந்த தயார் பண்ணுறதுக்கு தேவையானது ஆக்சிஜனோ குளுக்கோஸும் நம்ம சுவாசிக்கிற காற்று மூலமாக ஆக்சிஜனை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறோம் ஆனால் சாப்பாடு அது மாதிரி நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டே கிடையாது அப்போ நம்ம உடம்புல எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளுக்கு தேவையான குளுக்கோஸ் வந்து சேமித்து வைக்கப்பட்டிருக்குது ஏதோ ஒரு உறுப்பு அதை தொடர்ந்து நம்மளுக்கு தந்துக்கினே இருக்குது நம்ம இதையும் துடிக்கிறதையும் நம்ம தொடர்ந்து சுவாசிக்கிறதையும் நம்மளால் உணர முடியுது ஆனால் நம்மளால் உணர முடியாமல் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் கல்லீரல் அப்படின்ற உறுப்பு இதுக்காக அதாவது குளுக்கோஸ் நம்ம உடம்பு உடம்புல தேவையான குளுக்கோஸை கொடுக்கறதுக்காக தொடர்ந்து ஒவ்வொரு நொடியும் உழைச்சிக்கினே இருக்குது நம்ம உண்ணும் உணவு ஜீர்ண மண்டலத்தின் மூலமாக ஜீரணமாகி அதனுடைய சிறிய மூலக்கூறாக குளுக்கோஸாக மாற்றப்படுகிறது அந்த குளுக்கோஸை நம்ம உடம்புக்கு எல்லா செல்களுக்கும் தேவையான அளவு அமைச்சுட்டு தேவைக்கு அதிகமாக இருக்கிறத சேமித்து வைக்கிற வேலையை செய்கிறதும் இந்த கல்லீரல் தான் நம்ம உணவு சாப்பிடாமல் இருந்தாலும் அந்த சேமித்து வைச்ச உணவை திரும்பவும் குளுக்கோஸாக மாற்றி நம்ம ரத்தத்துக்கு அனுப்புகிறதும் இந்த கல்லீரலுடைய வேலை தான் கல்லீரல் வந்து நம்ம உடம்பில் இருக்கிற ஒரு பெரிய கெமிக்கல் ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரியில் பொருட்களை தயார் பண்ணும்போது கண்டிப்பாக கழிவுகள் வெளியேறும் அதுபோல் கல்லீரல் வந்து மெட்டபாலிசம் அதாவது வளர்ச்சிதை மாற்றங்கள் தொடர்ந்து நடந்துனே இருக்கிறதால அதுலேயும் கழிவுகள் வந்து ரத்தத்தில் வெளியேற்றும் அப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு கழிவுகள் வந்து ரத்தத்தில் அதிகமாகினே போச்சுன்னா அதாவது வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் அதிகமாகினே போச்சுன்னா அது உடம்புல இருக்கிற எல்லா செல்களையும் பாதிக்கும் அதனால் கழிவுகளை வந்து வெளியேற்ற வேண்டியது அவசியம் இந்த நைட்ரோஜினியஸ் வேஸ்ட் ப்ராடக்ட்ஸான யூரியா யூரிக் ஆசிட் கிரியாட்டினின் போன்றவைகளை நம்ம உடம்புலேருந்து வெளியேற்றுறது தான் கிட்னியோடைய முக்கியமான வேலை ரத்தத்தில் இருக்கிற கழிவு பொருட்களை கிட்னி வெளியேற்றுது அப்போ அந்த கிட் ரத்தத்தில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்போ ரத்தத்தில் என்னென்ன இருக்குதுன்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம் முக்கியமாக ரத்தத்தில் செல்ஸ் அதாவது மூணு வகையான செல்ஸ் டபிள்யூபிசி ரத்த வெள்ளையணுக்கள் ஆர்பிசி ரத்த சகப்பணுக்கள் பிளேட்லெட்ஸ் இரத்த தட்டுக்கள் இது மூணும் இருக்குது இந்த மூணு செல்களும் ரத்தத்தில் நாற்பத்தஞ்சி பர்சன்ட் இருக்கு மீதி இருக்கிற ஐம்பத்தஞ்சி பர்சன்ட் நீர்மம் பிளாஸ்மான்னு சொல்லுவாங்க மீதி இருக்கிற ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் பிளாஸ்மாவில் நம்ம உடம்பை பாதுகாக்கிற ப்ரோட்டீன்ஸ் நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நியூட்ரியன்ஸ் அதாவது ப்ரோட்டீன்ஸ் குளுக்கோஸ் மினரல்ஸ் அதாவது தாது உப்புக்கள் இதனோடு நைட்ரோஜினஸ் வேஸ்ட் ப்ரொடக்ட்ஸான யூரியா யூரிக் ஆசிட் கிரியாட்டினின் போன்ற வேஸ்ட் ப்ரொடக்ட்ஸும் இருக்கு அடுத்து யூரினரி சிஸ்டம் சிறுநீர் மண்டலத்துடைய உறுப்புகளை பார்ப்போம் முதல்ல கிட்னி நம்ம இந்த இடத்துல இருக்கு இன்னைக்கு கை வச்சேன்னா எந்த இடத்துல கொண்டுதோ அந்த இடத்துல பின்னாடி பக்கம் கிட்னி இருக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு கிட்னி இருக்கு ரெண்டு கிட்னிலையும் ஒவ்வொரு கிட்னிலையும் மூணு பைப் இருக்கு ஒரு பைப் வந்து ரத்தத்தை உள்ள எடுத்துன்னு போறது இன்னொரு பைப் வந்து ரத்தத்தை வெளியே சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துன்னு வரது இன்னொன்னு சுத்தம் பண்ண கழிவுகளை வெளியேற்றுறது அந்த சுத்தம் பண்ண கழிவுகளை வெளியேற்றுறது ரெண்டு பைப்பும் ரெண்டு சைட்ல இருந்தும் கீழே யூரினரி பிளடருக்கு யூரினரி பிளாடருக்கு இங்க வருது இந்த இடத்துல யூரினரி பிளடர் இருக்கு கிட்னில இருந்து யூரினரி பிளாடர் இருக்கு அதாவது சிறுநீர் பைக்கு யூரீன கொண்டு வர அந்த யூரேட்டர் பிறகு யூரின் வெளியேறுகிறது இப்போ இருந்து எப்படி இருந்து கழிவுகளை வெளியேற்றுது அப்படின்றத பார்ப்போம் ஒவ்வொரு கிட்னிலையும் பத்து லட்சம் நெஃப்ரான்ஸ் இருக்கு இந்த நெஃப்ரான்ஸ் தான் ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுற வேலையை செய்து இந்த நெஃப்ரானுடைய முதல் பகுதியில் ஃபில்ட்ரேஷன் அதாவது வடிகட்டுதல் நடக்கிறது இப்போ கிட்னிக்கு வெளியிருந்து வர ரத்தம் முதல்ல ஒரு வடிகட்டி மூலமாக வடிகட்டுது அப்போனா ஒரு டீயை நம்ம இல்லைங்களா அது தான் வடிகட்டும் போது பெரிய பெரிய பார்ட்டிகல்ஸ் அதாவது புரோட்டீன்ஸ் செல்கள் ஆர்பிசி டபிள்யூபிசி ஃபிலட்டர்ஸ் போன்றவையெல்லாம் எல்லாம் வந்து என்ன பண்ணோம் கீழே இறங்காமல் மேலேயே தங்கிடும் கீழே இறங்குற ஃபில்டரேட்டில் ஃபில்டரேட்டில் கீழே வந்து நீர்மமான பொருட்கள் மட்டும் கீழே இறங்கும் இப்போ இது வந்து நம்ம உடம்புக்கு தேவையான பகுதி தேவையான பொ பொருட்கள் இதெல்லாம் ஆகும்னா திரும்பவும் கூட கலந்துரும் அடுத்தது ரெண்டாவது வேலை தான் கிட்னி செய்யற முக்கியமான வேலை ரீ அதாவது திரும்பவும் எடுத்துக்கொள்ளுதல் திரும்பவும் உறிஞ்சுதல் அதாவது இந்த ஃபில்டர் ஆகி மீது கீழே இறங்கிச்சின்னு சொன்னீங்க சொன்னோம் இல்லைங்களா அதில் இருக்கிற அந்த நீர்மமான பகுதியில் நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான குளுக்கோஸ் தாது உப்புக்கள் சோடியம் பொட்டாசியம் போன்ற தாது உப்புக்கள் இதெல்லாம் இருக்கும் அது கூட கழிவுகளான யூரியா யூரிக் ஆசிட் கிரியாட்டினின் எல்லாமே இருக்கும் இப்போ வந்து கிட்னியோட முக்கியமான வேலை என்ன பண்ணுன்னா நம்ம உடம்புக்கு தேவையான குளுக்கோஸ் நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக தேவை இல்லைங்களா அதை என்ன பண்ணும் கொஞ்சம் கூட விடாமல் ஃபுல்லாக எல்லாத்தையும் திரும்பவும் ரீ பண்ணி எடுத்துடும் நம்ம உடம்புக்கு தேவையான தாது உப்புக்களையும் திரும்பவும் ரீ பண்ணி எடுத்துரும் எடுத்துட்டு மீதி இருக்கிற அந்த கழிவுகள் யூரியா யூரிக் ஆசிட் கிரியாட்டினியன் போன்ற கழிவுகளை கழிவுகளையும் நீர்லையும் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் திரும்பவும் உறிஞ்சி எடுத்துரும் ஒரு பர்சன்ட் மட்டும்தான் விடுவோம் அந்த அந்த மீதி கழிவுகள்லாம் என்ன ஆகும்னா யுரேட்டார் மூலமாக எங்க இங்கேருந்து யூரேட்டார் மூலமாக கீழே இறங்குதுன்னு சொன்ன இல்லைங்களா வெளியே இருக்கின்ற அந்த பைப் ஒன்று சொல்லிங்களா கீழே இறங்குது இந்த யூனரி பிளாட்ல அந்த பைப் மூலமாக சுட்டு செலவு வந்து என்ன பண்ணும் யூர்னரி பிளாட்டரில் வந்து நிரம்பும் முதல்ல ஃபிட்டர் ஆகி மேலே என்ன பெரிய பெரிய பார்ட்டிகள் ஸ்போர்டின்ஸு ஆர்பிசி டபிள்யூபிசி பிளேட்லட் போன்ற சில்கள் இது எல்லாமே இது எல்லாத்துக்கூடவும் இப்போ திரும்பவும் ரிவ் ஜாராக ஆகுது இல்லைங்களா ரி ஆஃப் ஜாராய அதை திரும்ப உறிஞ்சப்பட்டு நீர் குளுக்கோஸ்ஸு அப்புறம் முக்கியமான மினரல்ஸ் தாது உப்புக்கள் இது எல்லாமே சேர்ந்து என்ன நம்ம உடம்புக்கு தேவையானது எல்லாமே என்ன ஆகும் தேவையானது எல்லாமே சேர்ந்து ரத்தத்தில் கலந்து வெளியே கிட்னியை விட்டு வெளியேறி ரத்தத்தில் கலந்துடும் இப்போ ரீஆப்சார் ஆகாமல் இருக்கிற அந்த ஒரு பர்சன்ட் தண்ணியும் நீரும் அது கூட இருக்கிற அந்த கழிவுகள் யூரியா யூரிக் ஆசிட் கிராட்டின் போன்ற கழிவுகளும் சுட்டு சுட்டாக போய் எங்கள் யூரினரி பிளாட்டரில் தேங்கும் அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் குறி குறிப்பிட்ட அளவு வந்த உடனே ஒரு இரநூத்தி ஐம்பது அவங்க அவங்களுடைய யூரினரி பிளாடருடைய சைஸ் தகுந்த மாதிரி அது வந்து நிரம்பின உடனே நம்மளுக்கு வந்து என்ன பண்ணும் யூரின் பாஸ் பண்ணுற மாதிரியான ஒரு உணர்வை தூண்டும் யூரின் பாஸ் பண்ண மாதிரி ஒரு உணர்வை தூண்டின உடனே நம்ம அங்கே கடைசியில் அந்த யுரித்ரான்னு திரான்னு இல்லைங்களா வெளியேற அந்த இது அந்த தோரம் அதில் ஒரு டேப் மாதிரி அதாவது நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும் ஃபிண்டர் மசில்ஸ் சொல்லுவாங்க நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அந்த ஃபின்டர் மசில்ஸ் இருக்கும் அது டேப் மாதிரி மூடி தான் இருக்கும் எப்பயும் நம்மளுடைய அது அதனுடைய கண்ட்ரோல் வந்து தான் இருக்குது டேப்பை தரத்தை வந்து நம்மளுடைய கண்ட்ரோல் தான் இருக்குது நம்ம அப்போ நம்ம அந்த கண்ட்ரோலை இது பண்ணணும்னா வச்சுங்க யூரின் வந்து பாஸ் ஆகும் வெளியேறும் இது போல தான் நம்ம உடம்புக்கு தேவையான பொருட்களை வடிகட்டி ரீ பண்ணி எடுத்துக்கிணு தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்ற வேலையை கிட்னி செய்து இது போன்ற ஆரோக்கியம் சார்ந்த பயனுள்ள தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களும் பயன்பெற ஷேர் செய்யவும் வாழ்க்கை நலமுடன்